வணக்கம். பூப்படைதல் என்னும் சூழ்நிலையில் பெண் குழந்தைகளுக்கு புரியாத வயது, புதிதான அனுபவம், மனதில் ஒருவித பயம், இனம் புரியாத கவலை ஆகியவை தோன்றும். அந்த நேரத்தில் ஒரு தாய் தனது மகளை அன்போடு அரவணைத்து நெற்றியில் முத்தமிட்டு அன்பினை பரிமாறி தளர்வான மனநிலைக்கு கொண்டு வந்து அக்குழந்தைக்கு புத்துணர்ச்சி கொடுக்க வேண்டும். மேலும் தனது வாழ்வில் கடந்து வந்த பாதையை புரிய வைத்து அப்பெண் குழந்தையின் பயத்தை தெளிய வைத்து மனதில் மகிழ்ச்சியை வரவழைக்க வேண்டும். ஒரு பெண் குழந்தை பூப்படைந்தால் அவளுக்கு மிகவும் முக்கியமாக தேவைப்படுவது ஈஸ்ட்ரோஜன், புரொஜெஸ்ட்ரோன் ஆகிய ஹார்மோன்களின் செயல்பாடு சீராக இருக்கணும். எலும்புகளை வலுவாக்கவும் சீரான மாதவிடாய் சுழற்சிக்கும் இந்த ஹார்மோன் செயல்பாடுகள் உதவும். அதுக்கு நம்ம தேவையான ஊட்டச்சத்துள்ள உணவுகளை கொடுக்கறது அவசியம். அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். உடல் பலம், மனபலம், மாதவிடாய் சுழற்சி சீராகி வருவதற்கு நம்ம கொடுக்கக்கூடிய முக்கியமான உணவு, அதுவும் முதல் 15 நாட்களும் இதை கொடுக்கணும். 1/4 கப் நல்லெண்ணெயில் ஒரு நாட்டுக்கோழி முட்டையை அடித்து ஊற்றி குடிக்க வைக்கணும். மேலும் முதல் நாளில் பச்சரிசி மாவில் வெல்லம், சுக்கு, தேங்காய் போட்டு விரவி உருண்டை பிடிச்சி கொடுக்கணும். முதல் 3 நாட்கள் தேங்காய் பாலில் வாழைப்பழம் சேர்த்து கொடுக்கணும். மிக முக்கியமாக 3ஆம் நாளிலிருந்து 15ஆம் நாள் வரையில் ஒரு கப் அளவுக்கு செஞ்சு கொடுக்கக்கூடிய அமிர்தம் உளுந்தங்களி. இந்த உளுந்தங்களி இடுப்பு எலும்பினை வலுப்பெறச் செய்து மாதவிடாய் சுழற்சியை சீர் செய்து இரும்புச்சத்து, கால்சியம் சக்தியை அதிகம் கொடுத்து அப்பெண் குழந்தையின் உடல் உஷ்ணத்தை குறைத்து வயிற்று வலியை மறக்கச் செய்யும், புத்துணர்ச்சியும் கொடுக்கக்கூடியது இந்த உளுந்தங்களி. உளுந்து மாவு கொஞ்சமாக அரிசி மாவு சேர்த்து நீர் விட்டு நல்லா கிளறி வேக வைத்து வெள்ளைக்கரைசல், ஏலக்காய், முந்திரி, நெய் சேர்த்த களியின் சுவையை பூ பெய்த பெண் தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா தொடர்ந்து அதை விரும்பி சாப்பிடுவாங்க. இது பூ பெய்த உடனே கொடுக்கறதுங்கிறது அது அப்பையும் கொடுக்கணும் கண்டிப்பாக. ஒவ்வொரு மாதவிடாயின் சமயத்துலேயும் இதை கொடுக்கறது ரொம்பவுமே சிறப்பு. அவளது எதிர்கால திருமண வாழ்க்கை, குழந்தை பேறு, சுகப்பிரசவம் அனைத்திற்கும் இந்த அமிர்தம் ஒரு வித்தாகும். உடல் அளவிலும் மன அளவிலும் பலம் சேர்ந்த மங்கையராக பல துறைகளிலும் சாகசம் செஞ்சு சாதிக்கிறதுக்கு உடம்புக்கு பலம் அளிக்கிறது இந்த உளுந்தங்களி. அத்துடன் 4 பேரிச்சம்பழம் பாலில் ஊற வைத்து தேன் கலந்து தினமும் இரவு கொடுக்கறது ரொம்பவும் நல்லது. முருங்கைக்கீரை, நாட்டுக்கோழி முட்டை சேர்த்து பொரியல் செய்து கொடுக்கலாம். இந்த சமயத்தில் உடல் நலம் சீராகிறதுக்கும் இரத்த சோகையை தடுக்கிறதுக்கும் இந்த முருங்கைக்கீரை பொரியல் உதவும். கெட்ட கொழுப்புகள் உடலில் இருந்து வெளியேற சமையலில் அதிகமாக நல்லெண்ணெய் சேர்க்கணும். மேலும் கீரை வகைகள், காய்கறி வகைகள், பருப்பு வகைகள், பழங்கள்னு அனைத்தும் பூப்படைந்த நேரத்தில் பெண் குழந்தைகள் எடுத்துக்கொள்ள வேண்டிய உணவுகள். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.